அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான லைவில் வந்து நம்ம 10th ஜாகிரஃபியில் 6th லெசனாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், 7th லெசனாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு மானுட புவியியல் இந்த பாடத்துலேருந்து ஒரு 20 கேள்வி வந்து நம்ம பார்க்க போயிடும். சரிங்களா? கேள்விக்குள்ளே போயிடலாங்களா? முதல் கேள்வி பாருங்கள். பொறுத்துக, தமிழ்நாட்டின் கடைக்கோடி பகுதிகள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி பகுதிகள், எல்லைகள் அப்படின்னு சொல்லி கூட நம்ம வச்சுக்கலாம். ஆன்சர் பார்த்துடலாங்களா? கிழக்கு பகுதி, அதாவது தமிழ்நாட்டினுடைய கிழக்கு எல்லை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோடியக்கரை. அடுத்து மேற்கே வந்து ஆனைமலை, மேற்கே ஆனைமலை. வடக்கே வந்து பழவேற்காடு ஏரி, இந்த ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு எல்லையாக இருக்கக்கூடிய பழவேற்காடு ஏரி வடக்கே. தெற்கே வந்து குமரிமுனை. சரிங்களா? தெற்கே வந்து குமரிமுனை. அப்போ 3 2 1 4 ஆப்ஷன் பி. இதை மட்டும் சரி பண்ணிக்கோங்க, தவறாக இருக்குது, மன்னிச்சுக்கணும். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? 3 2 1 4. தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே வந்து என்னது 11வது பெரிய மாநிலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய நிலப்பரப்பில் 4% வந்து என்னது தமிழ்நாடு இருக்குது. இரண்டாவது கேள்வி, சரியற்ற இணையை காண்க. பாலக்காட்டு கணவாய் மற்றும் செங்கோட்டை கணவாய் கிழக்கு தொடர்ச்சி மலை, தொட்டபெட்டா மலைச்சிகரம் நீலகிரி மலை, கடம்பாறை நீர்மின் நிலையம் ஆனைமலை, பழனிமலையின் உயரமான சிகரம் வந்தாராவ். இதில் எந்த இணை சரியற்றது அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இரண்டாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? பாலக்காட்டு கணவாய் மற்றும் செங்கோட்டை கணவாய் கிழக்கு தொடர்ச்சி மலையில் இல்லைங்க, மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. சரிங்களா? செங்கோட்டை வந்து தென்காசி அந்த பகுதியில் இருக்குது. பாலக்காட்டு கணவாய் வந்து கோயம்புத்தூர் அந்த பாலக்காடு அந்த கேரளா எல்லையில் இருக்கக்கூடியதான் பாலக்காட்டு கணவாய். இது இரண்டுமே வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடியது. ஆப்ஷன் ஏ தான் சரியற்ற இணை. மற்றபடி பாருங்கள், நீலகிரி மலையினுடைய தொட்டபெட்டா மலைச்சிகரம் இருக்குது. இந்த தொட்டபெட்டா மலைச்சிகரம் தான் நீலகிரி மலையினுடைய மிக உயரமான சிகரம். சரிங்களா? உயரமான சிகரம். அப்புறம் நீலகிரி மலையிலேயே முக்குருத்தி அப்படின்ற ஒரு சிகரம் இருக்குது. அது ஒரு மற்றொரு சிகரம். அங்கே தான் வந்து ஊட்டி மற்றும் குன்னூர் போன்ற கோடை வாழ் இடங்கள் வந்து இருக்குது. கடம்பாறை நீர்மின் நிலையம் வந்து ஆனைமலையில் இருக்குது. பழனி மலையினுடைய உயரமான சிகரம் வந்து வந்தாராவ். இதனுடைய உயரம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 2533 மீட்டர் உயரம். இதற்கு அடுத்ததாக இரண்டாவதாக பெரிய சிகரமாக பழனிமலையின் இரண்டாவது உயரமான சிகரமாக இருக்கக்கூடியது வந்து வேம்படி சோலை அப்படின்ற ஒரு சிகரம். சரிங்களா? இந்த பழனிமலை தொடர் தான் கொடைக்கானல் மலை இருக்குது. சரிங்களா? திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலை. இந்த பழனிமலை வந்து மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய கிழக்கு நீட்சி. சரிங்களா?
மூன்றாவது கேள்வி, வைகை ஆறு உற்பத்தியாகும் மலைத்தொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பழனி மலையா, ஏலக்காய் மலையா, வருசநாடு மலை குன்றுகளா அல்லது பொதிகை மலையா? வைகை ஆறு உற்பத்தியாகும் மலைத்தொடர் வந்து வருசநாடு மலைக்குன்றுகள். சரிங்களா? வருசநாடு மலைக்குன்றுகள். அது மட்டும் இல்லாமல் இங்கே கொடுக்கப்பட்டிருக்க மலைத்தொடர் எல்லாமே வந்து மேற்கு தொடர்ச்சி மலையோடு சேர்ந்தது. பழனி மலை, ஏலக்காய் மலை, வருசநாடு மலைக்குன்றுகள், அப்புறம் ஆண்டிப்பட்டி மலைத்தொடர், பொதிகை மலை, இது எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையோட சேர்ந்தது. சரிங்களா? கிழக்கு தொடர்ச்சி மலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலை, கல்வராயன் மலை, அப்புறம் சேர்வராயன் மலை, கொல்லிமலை, இது எல்லாமே கிழக்கு தொடர்ச்சி மலையோட வரக்கூடியது. நான்காவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை கவனி. தெற்கு கைலாயம் என அழைக்கப்படுவது பொதிகை மலையாகும். நீல நிற சாம்பல் பாறைகளால் உருவான மலை கல்வராயன் மலையாகும். புனிதத்தலமான அரப்பளீஸ்வரர் கோயில் கொல்லிமலை தொடரில் அமைந்துள்ளது. இதில் எந்தெந்த கூற்றுக்கள் சரி அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. நாலாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? தெற்கு கைலாயம் மற்றும் சிவஜோதி பர்வத் அப்புறம் அகத்தியர் மலை என்று அழைக்கப்படக்கூடிய மலை பொதிகை மலை. இது வந்து கரெக்ட். நீல நிற சாம்பல் பாறைகளால் உருவான மலை வந்து கல்வராயன் மலை கிடையாது, ஜவ்வாது மலை. இந்த மலை வந்து வேலூர் மற்றும் திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கு இடையில் அமைந்திருக்க மலை தான் ஜவ்வாது மலை. கல்வராயன் மலை வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை. பழங்குடியின மக்களுடைய பழைய பெயரான கரளர் அப்படிங்கிற பெயர்லேருந்து தான் இந்த கல்வராயன் அப்படின்ற பெயர் வந்து வந்தது. சரிங்களா? அப்போ இரண்டாவது வந்து தவறு. மூன்றாவது, புனிதத்தலமான அரப்பளீஸ்வரர் கோவில் கொல்லிமலை தொடரில் அமைந்துள்ளது. கடையில் வள்ளல்களில் வல்வில் ஓரி இருக்கார் இல்லையா, அவர் ஆட்சி செய்த மலை தான் இந்த கொல்லிமலை, வல்வில் ஓரி. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடியதான் கொல்லிமலை. மூன்றாவது சரி. அப்போ 1 மற்றும் 3 சரி. ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். ஃபிஃப்த் கொஸ்டின், ஆறுகளும் அதன் துணை ஆறுகளையும் பொறுத்து சொல்லியிருக்காங்க, பொருத்தி ஆன்சர் பண்ணுங்க. ஐந்தாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? காவிரியினுடைய துணையாறு, காவிரியினுடைய துணையாறு வந்து பவானி ஆறு. பாலாற்றின் துணையாறு, பாலாற்றினுடைய துணையாறு வந்து பொன்னி. தென்பெண்ணையாற்றின் துணையாறு, தென்பெண்ணையாற்றின் துணையாறு வந்து பாம்பன்.
தென்பெண்ணை ஆற்றின் துணையாறு வந்து பாம்பன். தாமிரபரணியுடைய துணையாறு வந்து பச்சையாறு, மணிமுத்தாறு, கரடா நதி, இது எல்லாமே தாமிரபரணியுடைய துணையாறுகளாக வரும். சரிங்களா? அப்போ 4 3 2 1 ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். ஆறாவது கேள்வி, தமிழ்நாட்டில் பாயும் ஆறுகளில் வற்றாத ஒரே ஆறு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் பாயும் ஆறுகளில் வற்றாத ஒரே ஆறு தன்பொருணை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய தாமிரபரணி ஆறு. சரிங்களா? வருணி அப்படிங்கிறது சிற்றோடைய குறிக்கக்கூடியது. சரிங்களா? வருணி அப்படிங்கிறது சிற்றோடைய குறிக்கக்கூடியது. இது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை இரண்டு பருவ காலங்கள்லையும் மழை பெறுவதால் வந்து இந்த ஆறு வந்து எனது வற்றாமல் இருக்குது. சரிங்களா? அடுத்து ஏழாவது கேள்வி பார்ப்போம். தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி எது? கரடிக்குட்டமா, வருசநாடா, இல்லை சின்னக்கல்லாரா, அவலாஞ்சியா? ஏழாவது கேள்விக்கு ஆன்சர், தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி வந்து வால்பாறையில் இருக்கக்கூடிய சின்னக்கல்லார். சரிங்களா? இந்தியாவிலேயே அதிகமான மழை பெறக்கூடிய இடத்துல இது வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. சரிங்களா? எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டின் சோழமண்டல கடற்கரை பகுதிகளில் மட்டுமே உவர்மண் காணப்படுகிறது. காரணம், டிசம்பர் 26, 2004 ஏற்பட்ட சுனாமி அலைகள் அதிகளவு மணல் படிவுகளை தமிழக கடற்கரை பகுதிகளில் படிய வைத்துள்ளன. கூற்று காரணத்தை வைத்து ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பார்க்கலாங்களா? தமிழ்நாட்டினுடைய கோரமண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐரோப்பியருடைய உச்சரிப்பில் அது வந்து சோழமண்டல கடற்கரை அப்படிங்கிறது கோரமண்டல் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. சோழமண்டல கடற்கரை பகுதியில் மட்டும்தான் உவர்மண் வந்து காணப்படுகிறது. இந்த கூற்று வந்து மிகச்சரி. ஏன் அப்படி காணப்படுது அப்படின்னா, டிசம்பர் 26, 2004 ஏற்பட்ட சுனாமி அலைகள் அதிக அளவு மணல் படிவுகளை வந்து தமிழக கடற்கரை பகுதியில் படிய வைத்தது. இதனால் வந்து இந்த கடற்கரையில் சில பகுதிகள் மட்டும் பயிரிட உகந்ததாக இல்லாமல் இருக்குது. சரிங்களா? அப்போ காரணம் சரி, கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றுடன் வந்து என்னது தொடர்புடையது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர்.
ஒன்பதாவது கேள்வி, பின்வரும் கூற்றுக்களை கவனி. வண்டல் மண் ஆறுகளால் படிய வைக்கப்படும் நுண்படிவுகளால் உருவாகிறது. தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் கரிசல் மண் உருவாகிறது. தமிழ்நாட்டின் மொத்த பரப்பளவில் சுமார் 2/3 பங்கு செம்மண் பரவியுள்ளது. இதில் எது எது சரி அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. ஒன்பதாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் மொத்த பரப்பளவில் சுமார் 2/3 பங்கு அதிகமாக இருக்கக்கூடியது வந்து செம்மண் தான். சரிங்களா? ராமநாதபுரம் மாவட்டங்களில் வந்து இந்த செம்மண் அதிகமாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மத்திய மாவட்டங்கள்லையும் காணப்படுகிறது செம்மண். அதே போல் கரிசல் மண் வந்து தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் வந்து உருவாகிறது. இந்த கரிசல் மண்ணை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரீகர் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. ரீகர் மண். ஆப்ஷன் பி ரெண்டும் கரெக்ட் தான். வண்டல் மண் வந்து நமக்கு தெரியும், ஆறுகளால் படிய வைக்கப்படும் நுண்படிவுகளால் உருவாகக்கூடியதான் வண்டல் மண். ஒன்றும் கரெக்ட். அப்போ அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி தான் கரெக்டானது. சரிங்களா? இந்த வண்டல் மண் எங்கெல்லாம் அதிகமாக காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட ஆற்று பள்ளத்தாக்கள் மற்றும் கடற்கரையோர பகுதிகளில் வந்து இந்த மண் அதிகமாக காணப்படுது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த தஞ்சை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த பகுதியிலெல்லாம் இந்த வண்டல் மண் வந்து அந்த காவேரி டெல்டான்னு சொல்கிறாங்களே அந்த பகுதியிலலாம் அதிகமாக காணப்படுகிறது. கரிசல் மண் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், மதுரை இந்த மண் வந்து அதிகமாக பருத்தினாலே வந்து என்னது கரிசல் மண் தான் அதிகமாக. கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, விருதுநகர் இந்த பகுதியில் வந்து கரிசல் மண் வந்து அதிக அளவில் காணப்படுகிறது. இது தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரளை மண் இருக்குது. இந்த சரளை மண் வந்து அதில் கரைந்திருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து நீரால் அடித்து செல்லப்படுவதன் காரணமாக உருவாகிறது. இந்த சரளை மண் வந்து ஒரு வளமற்ற மண். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மாதிரி வடபகுதியில் வந்து இந்த சரளை மண் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீலகிரி மலையினுடைய சில பகுதிகள்லையும் இந்த சரளை மண் வந்து இருக்குது. சரிங்களா? பத்தாவது கேள்வி, தேசிய வனக்கொள்கை 1988 புவிப்பரப்பில் குறைந்தபட்சம் 1/3 பகுதி காடுகளால் சூழப்பட்டு இருக்க வேண்டும். கூற்றையும் காரணத்தையும் கூற்றையும் விளக்கத்தையும் வச்சு ஆன்சர் பண்ணுங்க.
10வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? தேசிய வனக்கொள்கை வந்து 1988 தான் வந்து வெளியிடப்பட்டது. அந்த வருஷம் வனக்கொள்கையின் படி புவிப்பரப்பில் குறைந்தபட்சம் 3ல் 1 பகுதி காடுகளால் சூழப்பட்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி 1988 தேசிய வனக்கொள்கை வந்து சொல்லுது. சரிங்களா? தமிழ்நாட்டில் வந்து எனது 2021ஆம் ஆண்டு மாநில வன அறிக்கை அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள காடுகளுடைய பரப்பளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26.41. சரிங்களா? 26.42ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா 4 1 9, அப்போ 26.42. சரிங்களா? இந்தியாவில் இருக்கிற காடுகளில் தமிழகத்தோட பங்களிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.99%. சரிங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய காடுகளில் தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு 2.99%. 2021ஆம் ஆண்டு மாநில வன அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் உள்ள காடுகளுடைய பரப்பளவு 26.419% இருக்குது. இந்த கேள்விக்கு ஆன்சர் வந்து தேசிய வனக்கொள்கை 1988 புவிப்பரப்பில் குறைந்தபட்சம் 3ல் 1 பகுதி காடுகளால் சூழப்பட்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அப்போ கூற்று விளக்கம் சரி, விளக்கம் வந்து கூற்றை சரியாக விளக்குகிறது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர் 10வதுக்கு. 11, சொர்ணவாரி பருவத்தின் அறுவடை காலம் எது? நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சிருப்போம் இல்லையா? ராபி, சையது, காரிப்பு, அதனுடைய தமிழ் இதுதான் வந்து எனது தமிழில் பருவங்கள் சொர்ணவாரி, நவரை, சித்திரை அப்படின்னு சொல்லியிருப்பேன். 11வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாங்களா? சொர்ணவாரி பருவத்தினுடைய அறுவடை காலம் வந்து ஆகஸ்ட் செப்டம்பர். சரிங்களா? சொர்ணவாரி பருவத்தினுடைய அறுவடை காலம் ஆகஸ்ட் செப்டம்பர். அடுத்து 12வது கேள்வி, பொருத்தமற்றதை தெரிவு செய்க. சம்பா பருவம் சித்திரை பட்டமா, விதைக்கும் காலம் வந்து ஜூலை ஆகஸ்டா, அறுவடை காலம் ஜனவரி பிப்ரவரியா, முக்கிய பயிர்கள் பருத்தி மற்றும் திணை வகைகளா? 12வது கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. 12வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? பொருத்தமற்றது.
சம்பா பருவம் வந்து சித்திரை பட்டம் வராது. சரிங்களா? சம்பா பருவம் வந்து ஆடிப்பட்டம். அப்போ ஒன்று தவறு. சம்பா பருவம் ஆடிப்பட்டம். விதைக்கும் காலம் வந்து ஜூலை டு ஆகஸ்ட், இது வந்து கரெக்டு. இரண்டாவது வந்து கரெக்டு. அதே போல் அறுவடை காலம் ஜனவரி டு பிப்ரவரி, மூன்றும் கரெக்டு. முக்கிய பயிர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பட்டத்துக்கு நெல் மற்றும் கரும்பு, பருத்தி மற்றும் திணை வகைகள் வராது. பருத்தி மற்றும் திணை வகைகள் எந்த பட்டம் அப்படின்னா சொர்ணவாரி, சித்திரை பட்டம். சரிங்களா? இப்போ 1 4 தவறு. பொருத்தமற்றது கேட்டிருக்கனால ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். 1 4 பொருத்தமற்றது. உங்களுக்கு ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ண முடியல, சாரி. ஓகே, நம்ம 13வது கேள்வி போவோம். உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் எந்த ஆண்டை சர்வதேச திணைப்பயிர்கள் ஆண்டாக அனுசரித்தது? இது கொஞ்சம் ஃபெமிலியரான கேள்விதான். உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் சர்வதேச திணைப்பயிர்கள் ஆண்டாக எப்போ அறிவிச்சது அப்படின்னா 2023 அறிவித்தது. சரிங்களா? அதே போல் 2018 வந்து இந்தியா வந்து 2018ஆம் ஆண்டை திணைப்பயிர்களுடைய தேசிய ஆண்டாக அனுசரித்தது. ஓகே, 14th question. கூற்று: தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் மத்திய வேளாண் துறையின் கீழ் செயல்படுகிறது. விளக்கம்: தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறை என்னுமிடத்தில் 1985ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்டது. ஆன்சர் பண்ணுங்க. 14வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாங்களா? கூற்று வந்து பாருங்களேன், தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் மத்திய வேளாண் துறையின் கீழ் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தவறு. மத்திய வேளாண் துறையின் கீழ் வந்து செயல்படலை, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் கீழ் தான் வந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. சரிங்களா? விளக்கம் வந்து பாருங்க, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆடுதுறையில் தான் 1985 இந்த தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து துவங்கப்பட்டது. விளக்கம் வந்து கரெக்ட். அப்போ கூற்று தவறு, விளக்கம் சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். 15வது கொஸ்டின், தமிழ்நாட்டில் ரப்பர் தோட்டங்கள் அதிகம் காணப்படும் மாவட்டம் எது? கடந்த வகுப்பில் கூட நான் சொல்லியிருப்பேன், கேரளாவில் தான் வந்து முதன் முதலாக ரப்பர் பயிரிட்டாங்க அப்படின்ட்டு. Yes, correct, Kanyakumari. Option B கன்னியாகுமரியில் தான் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக ரப்பர் தோட்டங்கள் வந்து காணப்படக்கூடிய மாவட்டம்.
16வது கேள்வி, புன்சை வேளாண் அமைப்பின் மிக முக்கிய அங்கமாக விளங்கும் உயிரினம் எது? 16வது கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பார்த்துடலாமா? புன்சை வேளாண் அமைப்பின் மிக முக்கிய அங்கமாக விளங்கும் உயிரினம் வந்து வெள்ளாடுகள். சரிங்களா? பசுமாடு வளர்க்கக்கூடிய இடங்கள்ல, நன்சை இடங்கள்ல நம்ம வந்து வெள்ளாடுகள் தான் வளர்ப்பாங்க. 17வது கேள்வி, பொறுத்துக. அணைகளையும் அவை அமைந்துள்ள இடங்களையும் வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. பொறுத்து ஆன்சர் பண்ணுங்க. 17வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாங்களா? பவானி சாகர் அணை. பவானி சாகர் அணை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. இப்போ நீங்கள்லாம் வந்து தேர்வில் வெற்றி பெற்று ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நீங்கள் ப்ரொமோஷனுக்கு வந்து ட்ரைனிங் வந்து பவானி சாகரில் ட்ரைனிங் போடுவாங்க. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. பவானி சாகர் அணை ஈரோடு. அடுத்து மணிமுத்தாறு. மணிமுத்தாறு அணை வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. சரிங்களா? அமராவதி அணை. அமராவதி அணை எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறது அமராவதி அணை. சாத்தனூர் அணை வந்து செங்கம் தாலுகாவில் இருக்குது. சரிங்களா? சாத்தனூர் அணை வந்து செங்கம் தாலுகா. அப்போ 4 1 2 3, 4 1 2 3, ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். 18வது கேள்வி, நெசவு தொழில் மூலம் மாநில பொருளாதாரத்தில் முக்கிய பங்களிப்பை அளிப்பதால் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள் டேஸ் என்று குறிப்பிடப்படுகிறது. 18வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? நெசவு தொழில் மூலம் பங்களிப்பை அளிப்பதால் கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. ஓகே, 19வது கொஷின், எந்தெந்த இடத்துல எந்தெந்த பொருட்கள் வந்து உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க.
19வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? கோரா பட்டு சேலை வந்து கோயம்புத்தூர். கோரா பட்டு சேலை கோயம்புத்தூர். வெண்பட்டு வந்து சேலம். சேலம் வெண்பட்டு. அதற்கடுத்தது வந்து பட்டு. பட்டு வந்து ஆரணி பட்டு. பட்டு ஆரணி பட்டு. காஞ்சிபுரம் பட்டு இருக்குது, அதே போல் ஆரணி வந்து பட்டுக்கு ஒரு புகழ் பெற்றது. போர்வைகள் வந்து பவானி. சரிங்களா? இது எல்லாமே வந்து என்னது புவிசார் குறியீடு அப்படின்ற வாங்கினது. சரிங்களா? ஆரணி வந்து பட்டு, காஞ்சிபுரம் பட்டும் எனது புவிசார் குறியீடு வாங்கியிருக்கிறது தான். கோயம்புத்தூர் வந்து இந்த கோரா பட்டு சேலை, அது மட்டும் இல்லாமல் அப்புறம் மாவு அரைக்க இயந்திரம் கிரைண்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கோயம்புத்தூர் புவிசார் குறியீடு வாங்கியிருக்கு. தஞ்சாவூர் வந்து கலைநயமம் மிக்க தட்டுக்கள், அப்புறம் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் வீணை, அப்புறம் ஓவியங்கள், இதற்கெல்லாம் புவிசார் குறியீடு வாங்கியிருக்கு. நாகர்கோயில் வந்து கோவில் நகைகள் செய்வதற்கான புவிசார் குறியீடு. ஈரோடு வந்து மஞ்சள். மதுரை வந்து சுங்கடி சேலை. சரிங்களா? மதுரை வந்து சுங்கடி சேலை. சுவாமிமலை வந்து வெண்கல சிலைகள். நாச்சியார் கோவில் வந்து குத்துவிளக்கு. திருநெல்வேலி மாவட்டம் பத்தமடை வந்து பாய்க்கான புவிசார் குறியீடு வாங்கியிருக்கு. நீலகிரி பாரம்பரிய பூத்தையல். மகாபலிபுரம் வந்து கற்சிற்பங்கள். சிறுமலை வந்து திண்டுக்கல் மாவட்ட சிறுமலை மலை வாழைப்பழம், அப்புறம் ஈத்தாமொழி தேங்காய். சரிங்களா? லாஸ்ட் கொஷின், நாட்டின் வணிகத்தில் தமிழ்நாட்டின் முக்கிய துறைமுகங்கள் டேஸ் பங்களிப்பை செய்கின்றன. நாட்டின் வணிகத்தில் தமிழ்நாட்டினுடைய முக்கிய துறைமுகங்கள் வந்து கிட்டத்தட்ட 10.94% பங்களிப்பை வந்து செய்கிறது. சரிங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நேற்று வீடியோவில் சொன்னேன்னு நினைக்கிறேன். சென்னை, அதாவது சென்னை ஹார்பர் நம்ம இங்கே இருக்கோம், நம்ம செக்ரட்டரி போகிறோம் இல்லையா, அது பக்கத்தில் இருக்கும். அடுத்து எண்ணூர் ஹார்பர், அதுவும் சென்னை தான், அது கொஞ்சம் தள்ளி இருக்கும், ஆந்திரா பார்டர் போகிற வழியில் எண்ணூர் ஹார்பர். அதற்கடுத்து வந்து தூத்துக்குடி. இது மூன்றுமே தமிழ்நாட்டினுடைய மூன்று முக்கியமான துறைமுகங்களாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாகப்பட்டினத்தில் வந்து ஒரு இடைநிலை துறைமுகமும் அப்புறம் பிற பகுதிகளில் சேர்த்து ஒரு 15 துறைமுகங்களும் இருக்குது. சரிங்களா? நம்ம சென்னை ஹார்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து சரக்கு பெட்டகங்களை கையாளும் நாட்டின் இரண்டாவது பெரிய துறைமுகமாக இருக்கக்கூடியது சென்னை துறைமுகம். ஓகே, இன்றைக்கான லைவ் கிளாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. மீண்டும் நாளைக்கான லைவ் கிளாஸில் சந்திப்போம். Thank you.